Chair, straight dining table, round dining table, wedding sofas, artificial decoration flowers, chair cover, table cover, எல்லா டைப் ஆஃப் பந்தல், வாஷ் பேஷன், மைக் ஸ்டாண்டு, வெட்டிங் டெக்கரேஷனுக்கு தேவையான பொருட்களும் சரி, பந்தல் தொழிலுக்கு தேவையான A to Z எல்லா கலெக்ஷன்ஸுமே HOLESALE விலையில கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ஃப்ளவர் பேட்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா வெறும் 225, 245, 335 1 இயர் கேரண்டியோட வாங்கினா இங்க பாத்தீங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸ்ட்ரைட் டைனிங் டேபிள்ல இருந்து ரவுண்ட் டைனிங் டேபிள் வரைக்கும் எல்லாமே இருக்கு. மேரேஜ் சோஃபாஸ்லாம் வெறும் 8000 ரூபாயில ஸ்டார்ட் ஆயிட்டு ரிங் ஃபிளவர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு ரிங் ஃபிளவர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. கொம்புல போடுற பந்தல், பழுப்புல போடுற பந்தல், அரேபியன் டென்ட்ல போடுற பந்தல், எல்லா சைசஸ்லயுமே எல்லா டிசைன்ஸ்லயுமே ஸ்டாக் அவைலபிள் இவங்க கிட்ட இருக்கு. இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது ஸ்டேஜ் போடியம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறது எல்லாம் பாத்தீங்கன்னா டெக்கரேஷன் லைட்ஸ் தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். ரவுண்ட் டேபிளுக்கான கவர் எல்லாம் பாருங்க எவ்வளவு பக்காவா வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அடுத்தது சேர் கவர்ஸ் பாருங்க எவ்வளவு கலர் வெரைட்டி சூப்பரா வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸ்டால் பாத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்டாலுக்கான கிளாத், இதுக்கு யூஸ் பண்ற பஞ்சு மிட்டாய் மிஷின், பாப்கார்ன் மிஷின் இவங்க கிட்ட சேல்ஸுக்கு இருக்கு. இதுலயே வந்து low size to high size வரைக்கும் எல்லாமே இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஸ்டேஜில் யூஸ் பண்ற ஏர் கூலர்ஸ்ல இருந்து அவுட்டோர்ல யூஸ் பண்ற ஏர் கூலர்ஸ்ல இருந்து. ஹலோ Just Modern மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா Chengalpattu ல இருக்கக்கூடிய Shavee Tent தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா வெட்டிங் டெக்கரேஷன், பந்தலுக்கான ஐட்டம், கேட்டரிங்கான ஐட்டம், இது எல்லாமே A to Z wholesale விலையில கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்க்க முடியும். இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா chair, straight dining table, round dining table, wedding sofas, artificial decoration flowers, chair cover, table cover, எல்லா டைப் ஆஃப் பந்தல், வாஷ் பேஷன், மைக் ஸ்டாண்டு மற்றும் உங்க டெக்கரேஷன் தொழிலுக்கு, அதாவது வெட்டிங் டெக்கரேஷனுக்கு தேவையான பொருட்களும் சரி, பந்தல் தொழிலுக்கு தேவையான A to Z எல்லா கலெக்ஷன்ஸுமே HOLESALE விலையில கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்ததா சேர் செக்மெண்ட் வந்திருக்கும். இங்க பாத்தீங்கன்னா வெறும் 225, 245, 335 1 இயர் கேரண்டியோட வாங்கினா 335 ஸ்டார்ட் ஆகுது. இங்க பாத்தீங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ண போறோம். பெஸ்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணோம்னா நமக்கு ஒரு நல்ல சாய்ஸா இருக்கும். அடுத்ததா வந்து நம்ம டைனிங் டேபிள் பார்க்க வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் டைனிங் டேபிள் இருந்து ரவுண்ட் டைனிங் டேபிள் வரைக்கும் எல்லாமே இருக்கு. வெறும் 2180 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இவங்க கிட்ட அடுத்ததா பாத்தீங்கன்னா மேரேஜ் சோஃபாஸ்லாம் வெறும் 8000 ரூபாயில ஸ்டார்ட் ஆயிட்டு 17,000 ரூபாய் வரைக்கும் நிறைய மாடல், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க அடுத்ததா பாத்துக்கிட்டு இருக்கிறது ஸ்டேஜ் டெக்கரேஷன் ஆர்டிபிஷியல் ஃபிளவர்ஸ் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஆர்டிபிஷியல் ஃபிளவர்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ண தெரியலாம் கூட சரிங்க, இதெல்லாம் ஜஸ்ட் வந்து நீங்க அப்படியே வச்சு லைட்டா ஃபிக்ஸ் பண்ணா மட்டும் போதும். வேலையே தெரியலனா கூட அழகா இதெல்லாம் நீங்க பண்ணிக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இங்க வந்து நிறைய ஆர்டிபிஷியல் ஃபிளவர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க.
கலருக்கோ டிசைனுக்கோ எதுக்குமே வந்து பஞ்சம் இல்லை. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. அடுத்ததா வந்து நம்ம லூஸ் ஃப்ளவர் பஞ்சஸ் பார்க்க போறோம். இங்க பாருங்க எவ்வளோ கலர் வெரைட்டிஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு. லூஸ் ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நிறைய பாக்கெட்ஸ்லையுமே இருக்கு. இங்க கீழே பாருங்க எவ்வளோ பாக்கெட்ஸ்ல எவ்வளோ கலர் வெரைட்டிஸ் வச்சிருக்காங்கன்னு. அடுத்ததா வந்து நம்ம ரிங் ஃப்ளவர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க எவ்வளோ ரிங் ஃப்ளவர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ஃப்ளவர் பேட்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க. நாளைக்கு ஈவெண்ட் வச்சுட்டு நீங்க இன்னைக்கு வந்தீங்கன்னா கூட நிறைய ஸ்டாக்ஸ் எடுத்துக்கலாம். நிறைய ரெடி ஸ்டாக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். இது வந்து பந்தல் செக்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கொம்புல போடுற பந்தல், பழுப்புல போடுற பந்தல், அரேபியன் டென்ட்ல போடுற பந்தல், எல்லா சைசஸ்லயுமே எல்லா டிசைன்ஸ்லயுமே ஸ்டாக் அவைலபிள் இவங்க கிட்ட இருக்கு. இங்க ஒரு டிசைன் போட்டிருக்காங்க பாருங்க, எல்லோ கலர்ல எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்ததா பாருங்க ரோஸ் கலர்லயும் போட்டிருக்காங்க, அதுவும் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது ஸ்டேஜ் போடியம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 9800 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறது எல்லாம் பாத்தீங்கன்னா டெக்கரேஷன் லைட்ஸ் தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இவங்கிட்ட இருக்கு. அடுத்ததா கீழே பாருங்க, ஸ்ட்ரெயிட் டேபிளுக்கான கவர்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. அடுத்ததா ரவுண்ட் டேபிளுக்கான கவர் எல்லாம் பாருங்க எவ்வளவு பக்காவா வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அடுத்தது சேர் கவர்ஸ் பாருங்க எவ்வளவு கலர் வெரைட்டி சூப்பரா வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறது ஸ்டால் பாத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்டாலுக்கான கிளாத், இதுக்கு யூஸ் பண்ற பஞ்சு மிட்டாய் மிஷின், பாப்கார்ன் மிஷின் இவங்க கிட்ட சேல்ஸுக்கு இருக்கு. இப்போ நம்ம அடுத்ததா பார்க்க போறது ஸ்டேஜுக்கு யூஸ் பண்ற டெக்கரேட்டிவ் பார்ட்ஸ் தான் பார்க்க போறோம். இங்க பாருங்க, இதுலயே வந்து low size to high size வரைக்கும் எல்லாமே இருக்கு. இதுலயுமே நிறைய கலர் வெரைட்டிஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. அடுத்தது ஏர் கூலர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் யூஸ் பண்ற ஏர் கூலர்ஸ்ல இருந்து அவுட்டோர்ல யூஸ் பண்ற ஏர் கூலர்ஸ்ல இருந்து ஜம்போ ஏர் கூலர்ஸ் வரைக்கும் இருக்கு. 8500 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்க, இது வரைக்கும் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஓகே, வீடியோவில் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக காமிச்சிருக்கோம். இது மட்டும் தான் பொருளான்னு பார்த்தீங்கன்னா இது வெறும் சாம்பிள்ஸ் மட்டும் தான். ஃபுல்லாக காமிச்சோம்னா 2 to 3 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும். நீங்கள் வெட்டிங் டெக்கரேஷன் பண்ணாலும் சரி, இல்லை பந்தல் போட்டிருந்தீங்கனாலும் சரி, இல்லை கேட்டரிங் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சரி, உங்களுக்கான ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக பண்ண போறோம்னு நினைக்கிறீங்கனாலும் சரி, A to Z collection எல்லாமே Chengalpet இருக்கக்கூடிய Shavee Tentல இருக்கு. டைரக்டா விசிட் பண்ணி நீங்க எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிடலாங்க. உங்களுக்கு வந்து வீண் அலைச்சல் இருக்காது. இப்போ ஒரு இடத்துல போனீங்கன்னா இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் வாங்குற மாதிரி இருக்கும். இங்க அப்படி கிடையாது. டைரக்டா வந்தீங்களா, ஃபுல்லா பார்த்தீங்களா, எல்லாத்தையும் ஒரே இடத்துல நீங்க வாங்கிட்டு போயிடலாம். நீங்க TAMILNADUல எந்த மூலையில் இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு டைரக்டா விசிட் பண்ணுங்க. நீங்க வீடியோவில் பார்த்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு Whatsappல போட்டோஸ் அனுப்பிச்சாலும் சரி, உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக ஃபுல்லாகவே உங்களுக்கு நீங்க பார்க்கவும் முடியாது. இல்லை போட்டோவில் பார்த்தா நீங்க என்ன அண்டர்ஸ்டாண்டிங் போய் தெரியாது. ஒரு நாள் எல்லாத்தையும் ஃப்ரீ பண்ணிட்டு குடோனுக்கு டைரக்டா விசிட் கொடுத்துருங்க. வந்துட்டு எல்லா பொருளையும் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பாருங்க. அப்பதான் வந்து என்னென்ன குவாலிட்டி டிஃபரன்ஸ் எல்லாமே தெரியும். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு சேர்ல இருக்குன்னா நம்ம முன்னவே சொல்லியிருந்த மாதிரி 200 சேர் இருக்கும், 225 சேர் இருக்கும், 300 சேர் இருக்கும். இதுல வந்து பேஸ்ட் ஆன் குவாலிட்டி டிஃபரன்ஸ்லாம் இருக்கு. அந்த மாதிரி எல்லா பொருளுமே குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணும்போது தான் இது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் பிஸ்னஸ்க்கு உங்கள் லைஃபுக்கு நீங்கள் ஒரு நாள் கண்டிப்பாக ஒதுக்கிட்டு வந்தீங்கன்னா மட்டும் தான் உங்கள் லைஃப் அண்ட் க்ரோத்தை அடுத்த கட்ட நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு, நல்ல ப்ராடக்ட் வாங்கிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பராக ஒரு விஷயமா இருக்கும். எல்லாம் சொல்லிட்டுப்பா Chengalpet செங்கல்பட்டுன்னு சொல்கிறேன், அட்ரஸ் எங்கன்னு சொல்லலன்னு கேட்கறது எனக்கு புரியுது. இது வந்து Chengalpet டில் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் JSP hospital இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் வந்தீங்கன்னா நம்ம Shavee Tent இருக்கும். ஷாப்போட டைமிங் சொல்லிடுறேன். மார்னிங் 9:30 to evening 5:30 வரைக்கும் ஷாப்போட டைமிங்ஸ் இருக்குது. இவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுற டைம், Whatsapp பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 10:30 to 5:30க்குள்ளே வரைக்கும் பண்ணுங்க. ஏன்னா அதை தாண்டி பண்ணுறீங்க அப்படின்னு ரிப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு யூடியூப் கமெண்ட்ல சொல்லாதீங்க. ஏன்னா அவங்களுக்கான பர்சனல் ஒர்க்லாம் இருக்கலாம். மார்னிங் 10:30 to evening 5:30க்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை இருக்கும். ஷாப்போட டைம் பார்த்தீங்கன்னா 9:30 to 5:30க்குள்ளே இருக்குங்க. லாங்ல இருந்து வரவங்க இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதாவது Sunday Holiday இருக்குது. ஸோ Sunday ஹாலிடேன்றதை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க.